டாக்டருங்கிறது என்னுடைய கனவு. ஆனா அதுக்கு டுவெல்த்ல நல்ல மார்க் மட்டும் எடுத்தா போதுமா?
பிளஸ் டூ மார்க் மட்டும் போதும், நீட் கூட தேவையில்ல.
பிஎன்ஓஎஸ் எம்பிபிஎஸ்க்கு இணையான படிப்பு. தமிழக அரசு மற்றும் தமிழ்நாடு டாக்டர் எம்ஜிஆர் மருத்துவ பல்கலைக்கழகத்தால் அங்கீகரிக்கப்பட்டது.
அனைத்து அரசு மருத்துவமனைகளிலும் மற்றும் வெளிநாடுகளில் பிஎன்ஒய்எஸ் மருத்துவர்களுக்கு அதிக அளவில் வேலை வாய்ப்புள்ளது.
நாலரை வருட மருத்துவ படிப்பு மற்றும் ஒரு வருட அதிநவீன வசதியுடன் கூடிய பயிற்சி.
உங்கள் எதிர்காலத்தை தீர்மானிக்கும் the best choice.
உங்கள் எதிர்காலத்தை தீர்மானிக்கும் the best choice.
மேலும் விவரங்களுக்கு தொலைபேசி எண் பூஜ்ஜியம் நான்கு ஒன்று ஏழு ஒன்று இரண்டு இரண்டு எட்டு ஒன்று பூஜ்ஜியம் எட்டு ஒன்பது ஆறு ஏழு ஏழு ஐந்து ஆறு ஒன்று ஒன்று ஒன்பது மூன்று.
ஸோ விரல்கள் செய்யும் விந்தை தொடர் நிகழ்ச்சி nammadoctor channel மூலமா மீண்டும் உங்களை சந்திக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷம். நான் Doctor Mohan Anand, Athi naturopathy and yoga medical காலேஜ்ல இருந்து. அனைவருக்கும் வணக்கம். இந்த எபிசோட்ல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா, டயபெட்டிக், அதாவது நீரிழிவு நோய் தான். ஸோ இந்த நீரிழிவு நோய், இந்த டயபெட்டிக் யாருக்கெல்லாம் வரும் பார்த்தீங்கன்னா, ஒரு நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி யாருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ்டி பிளஸ் ஏஜ் குரூப்ஸ் பீப்புள்ஸ்க்கு தான் வரும். ஆனா இப்போ இருக்கிறதுல பார்த்தீங்கன்னா தேர்ட்டி பிளஸ் இருக்கிறவங்களுக்கே என்ன வருது பார்த்தீங்கன்னா நீரிழிவு நோய், டயபெட்டிக் வருது. ஸோ இந்த டயபெட்டிக் வர்றதுக்கு என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பல காரணங்கள் இருக்கு. அதுல முக்கியமான காரணங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதலாவது உடல் உழைப்பு இல்லாதது, அடுத்தது உடல் பருமன் அதிகமா இருக்கிறது, மூன்றாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா சத்துள்ள ஆகாரங்களை எடுக்காம ஜங்க் ஃபுட் அதிகமா சாப்பிட்றது, அதாவது பேக்கரி ஐட்டம்ஸ் எல்லாம் சாப்பிட்றது, நூடுல்ஸ், ஃப்ரைட் ரைஸ் அந்த மாதிரி உள்ள ஐட்டங்களை அதிகமா அளவு நாம எடுத்துக்கிறது. அடுத்தது genetic, பரம்பரையா தாத்தா பாட்டிகளுக்கோ அம்மா அப்பாக்களுக்கோ இருந்தா அது நம்மளுக்கு வரும். இதெல்லாம் விட முக்கியமான காரணங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெஸ். இந்த ஸ்ட்ரெஸ் வந்து எல்லா வயதினர்களுக்குமே வரும். ஸோ இந்த ஸ்ட்ரெஸ்னால என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கார்டிசால்ங்கிற ஹார்மோன் வந்து அதிகமாக சுரக்க ஆரம்பிக்கும். இந்த கார்டிசால் என்ன பண்ணும் பார்த்தீங்கன்னா டைரக்டா கணையம், அதாவது பேங்க்ரியாஸ்ல இன்சுலின் செக்ரேஷனை டோட்டலாக ஸ்டாப் பண்ணி விட்டுரும். அதனால நம்மளுக்கு டயபெட்டிக் வருது, இல்லை நீரிழிவு நோய் வருது. ஸோ ஸ்ட்ரெஸ் இல்லாமையே நம்ம வாழ்ந்தோம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஈஸியாக டயபெட்டிக்லேருந்து நம்ம ப்ரிவென்ட் பண்ணி நாம நல்லா வாழலாம். இந்த டயபெட்டிக்கு என்னென்ன முத்ரா பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான நாலு முத்திரைகள் தான் இருக்குது. ஸோ முதலாவது என்ன பார்த்தீங்கன்னா புத்தி முத்ரா, ரெண்டாவது அபான முத்ரா, மூணாவது வந்து பிராண முத்ரா, அடுத்தது என்ன பார்த்தீங்கன்னா சூரிய முத்ரா. பத்துல இருந்து இருபது நிமிஷம் வரை ரெகுலரா ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டு வரும்போது நம்மளுக்கு டயபெட்டிக் கண்டிப்பா கண்ட்ரோலுக்கு வரும். ஸோ டயபெட்டிக்னால வரக்கூடிய காம்ப்ளிகேஷன்ஸ், நியூரோபதி, நரம்பு தளர்ச்சியோ இல்லை நரம்பு சம்பந்தப்பட்டமான காம்ப்ளிகேஷன் ரைஸ் ஆகாம தடுக்கும். அடுத்தது ரெட்டினோபதி, டயபெட்டிக் இருக்கிறதுனால கண்களை சார்ந்த காம்ப்ளிகேஷன் வராம தடுக்கிறதும், அடுத்தது நெப்ரோபதி, கிட்னியை தாக்காம இருக்கிறதும் இது இந்த முத்திரைகள் எல்லாமே நல்லா வேலை செய்யும். ஸோ நான் சொல்லக்கூடிய முத்திரைகளோட அடுத்தது நம்ம ஒழுங்கான ஆகாரங்கள் நம்ம எடுத்தோம் பார்த்தீங்கன்னா, அதோட சேர்ந்து yoga ஆசனங்களும் பண்ணோம் பார்த்தீங்கன்னா நம்ம டயபெட்டிக்லேருந்து முற்றிலும் நம்ம ப்ரிவென்ட் பண்ணிக்கலாம். ஸோ டயபெட்டிக் இருந்தவங்க நீங்கள் இந்த முத்ராஸை ப்ராக்டிஸ் பண்ணும்போது என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா, ஃபர்தர் காம்ப்ளிகேஷன் வந்து நம்ம ப்ரிவென்ட் பண்ணிக்கலாம். வாங்க இந்த முத்ராசுகளை எப்படி பண்ணலாங்கிறத பார்ப்போம். பயிற்சியை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம வஜ்ராசனிலையோ இல்லை பத்மாசனிலையோ இல்லை சுகாசனிலையோ இல்லை சேர்ல கூட உட்காந்து பண்ணலாம். ஸோ இதை பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம கவனிக்க வேண்டியது, முதுகெலும்பு நேராக இருக்கணும், நெஞ்சு பகுதி நல்லா விரிஞ்சிருக்கணும், கண்களை மூடி இருக்கணும். அடுத்தது நம்ம சுவாச ஓட்டத்தை நல்லா கவனிச்சு பார்க்கணும். சுவாசத்தை உள்ள இழுக்கும்போது வயிற்று பகுதி மேல் நோக்கி வரும், சுவாசத்தை வெளியேற்றும் போது வயிற்று பகுதி உள்ள போகும். அதை நல்லா கவனிச்சு பார்க்கணும். அதே போல சுவாசத்தை உள்ள இழுக்கும் போது நெஞ்சு பகுதி நல்லா விரியும், சுவாசத்தை வெளியேற்றும் போது நெஞ்சு பகுதி சுருங்கும். அதையும் நல்லா கவனிச்சு பார்க்கணும். உங்க சிந்தனைகள் எல்லாமே சுவாச ஓட்டத்து மேலதான் இருக்கணும். முதல் முத்ரா என்னன்னு பாத்தீங்கன்னா புத்தி முத்ரா. இந்த புத்தி முத்ரா பண்றதுனால என்ன பலன்கள் கிடைக்கும் பாத்தீங்கன்னா, எல்லா நோய்களுமே நம்ம ஸ்ட்ரெஸ்ல இருந்து தான் உருவாகுது. அந்த ஸ்ட்ரெஸ்ல இருந்து நம்ம விடுபடணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த முத்ராவை தாராளமா பண்ணலாம். இப்ப மெதுவா இரண்டு கைகளையும் திருப்பிக்கணும். சுண்டு விரலை மடக்கி கட்டை விரல் நுனியால ப்ரெஷர் கொடுக்கணும். ரெண்டு விரல் நுனியையும் மடக்கி மைல்டா ப்ரெஷர் கொடுக்கணும். ஃபெதர் டச்சில் தான் இருக்கணும். இந்த புத்தி முத்ரா பண்றதுனால என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா, ஸ்ட்ரெஸ் லெவல் கம்மியாகும், அது போல கார்டிசால் லெவலும் கம்மியாகும். நம்ம மைண்டு நல்லா ஃப்ரீயா இருக்கும், ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். எப்பெல்லாம் நீங்க டென்ஷனாக ஃபீல் பண்றீங்களோ, எப்பெல்லாம் நீங்க ஸ்ட்ரெஸ்ஸாக ஃபீல் பண்றீங்களோ அந்த சமயத்துல இந்த புத்தி முத்ராவை பண்ணா நம்ம மைண்ட் நல்லா கிளியர் ஆயிடும், ஸ்ட்ரெஸ் லெவல் கம்மியாயிடும், டென்ஷனும் கம்மியாகும். ஸோ டயபெட்டிக் அண்ட் பிபி இதுக்கு முக்கியமாக இந்த புத்தி முத்ரா ப்ராக்டிஸ் பண்ணணும் ரெகுலராக. கட்டை விரல் நுனியால் சுண்டு விரல் நுனியை மைல்டாக ப்ரெஷர் கொடுக்கறது தான் புத்தி முத்ரா. மற்ற மூன்று விரலும் நேராக நிமிர்ந்து இருக்கணும். அடுத்தது ரெண்டாவதாக பார்க்க போகிறது சூரிய முத்ரா. இப்போ மெதுவாக கைகளை திருப்பி வச்சுக்கணும். மோதிர விரலை மடக்கி கட்டை விரல் அடி ரேகை பகுதியில் வச்சுக்கணும். இப்போ கட்டை விரலை மோதிர விரல் கணுக்கள் மேலே வைக்க வேண்டியதான். கணு மேலே வச்சு கொஞ்சம் ப்ரெஷர் கொடுக்கணும், மீடியமான ப்ரெஷர் கொடுக்கணும். மற்ற மூன்று விரல்களும் நேராக நிமிர்ந்து இருக்கணும். இந்த சூரிய முத்திரை பண்றதுனால என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா, நம்மளோட மெட்டபாலிசம் இம்ப்ரூவ் ஆகும், ஜீரண சக்தி அதிகரிக்கும், கழிவுகளை வெளியேற்றும். இது முக்கியமாக எந்தெந்த உறுப்புகளுக்கு நல்லதுன்னு பார்த்தீங்கன்னா லிவர் அண்ட் பேங்க்ரியாஸ்க்கு இது ரொம்ப நல்லது. இன்சுலின் செக்ரேட் பண்றதுக்கு இது ரொம்ப ஹெல்ப் பண்ணும். இந்த முத்ராவை பதினஞ்சுல இருந்து இருபது நிமிஷம் வரைக்கும் தாராளமாக பண்ணலாம்.
உங்களுக்கு உடனடியாகவே ரிசல்ட் கிடைக்கும். எப்பெல்லாம் உங்களுக்கு பிளட் சுகர் லெவல் அதிகமாக இருக்கு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்களோ அப்பெல்லாம் இந்த புத்தி முத்ரா அடுத்தது சூரிய முத்ராவை நீங்கள் ரெகுலராக ப்ராக்டிஸ் பண்ணும்போது இமிடியேட்டாக உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். இந்த புத்தி முத்ராவை அண்ட் சூரிய முத்ராவை நீங்கள் எம்டி ஸ்டொமக்கில் பண்ணுறது ரொம்ப உத்தமம். இல்லை பண்ண முடியலாம் பார்த்தீங்கன்னா சாப்பிட்ட பிறகு கூட தாராளமாக பண்ணிக்கலாம். அடுத்தது மூணாவது நம்ம பார்க்க போகிறது அபான முத்ரா. இப்போ கைகளை திருப்பி வச்சுக்கணும். நடுவிரலும் மோதிர விரலையும் நுனிகளை கட்டை விரல் நுனியால் டச் பண்ணணும். மைல்டாக ப்ரெஷர் கொடுக்கணும், ஃபெதர் டச். மற்ற இரண்டு விரல்களும் நேராக நிமிர்ந்து இருக்கணும். இதுதான் அபான முத்ரா. இந்த அபான முத்ரா பண்ணும்போது என்ன நடக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம உடல்ல தேங்கி இருக்கக்கூடிய கழிவுகள் எல்லாமே நீங்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம கணையமும் லிவரும் சுத்தமாகும். கணையத்துக்கு பிளட் சப்ளை அதிகரிக்கும். இன்சுலின் செக்ரேட் பண்ணுறதுக்கு இது ரொம்ப உதவியாக இருக்கும். இந்த அபான முத்ரா பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் தாராளமாக பண்ணலாம். கெஸ்டேஷனல் டயபெட்டிஸ்க்கு இது ரொம்ப நல்லது. ப்ரெக்னன்சியில் டயபெட்டிக் இருக்கிறவங்க தாராளமாக இதை பண்ணலாம். சுண்டு விரல் மோதிர விரல் நுனிகளை கட்டை விரல் நுனியால் ப்ரெஷர் கொடுக்கணும். மற்ற ரெண்டு விரல்களும் நேராக நிமிர்ந்து இருக்கணும். இதுதான் பிராணமுத்ரா. இந்த பிராணமுத்ரா பண்ணுறதுனால என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா நம்ம உடல் குளிர்ச்சி அடையும், பிராணசக்தி அதிகரிக்கும். முக்கியமாக பேங்க்ரியாஸ்க்கும் லிவருக்கும் பிராணசக்தி அதிகரித்து பார்த்தீங்கன்னா இன்சுலின் ஆட்டோமேட்டிக்காக செக்ரேட் ஆக ஆரம்பிக்கும். நம்ம மைண்டும் கிளியராக இருக்கும். உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் நம்ம எல்லா உடல் உறுப்புகளுக்கும் பிராணசக்தி அதிகரிக்கிறதுனால நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். ஃபர்தர் காம்ப்ளிகேஷன் வந்து ப்ரிவென்ட் பண்ணும். யாருக்கெல்லாம் Physical Activity ஒழுங்காக பண்ண முடியலையோ அவங்களாம் தாராளமாக இந்த ரெகுலராக இந்த நான் சொல்லக்கூடிய முத்திரைகளை ப்ராக்டிஸ் பண்ணி அதோட சேர்ந்து ஹெல்த்தியான டயட்டை நாம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக சுகர் லெவல் கம்மியாயிடும். அதோட சேர்ந்து ஸ்ட்ரெஸ் ஃப்ரீ லைஃபை நாம இருக்கணும். இதுதான் முக்கியமான நோக்கம். ஸோ அடுத்த வாரம் நாம என்ன பார்த்தீங்கன்னா இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக்கோட உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம். அத்தி கல்வி குழுமம் சார்பாக அனைத்து நேயர்களுக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.